யாரையும் காணோம்.
காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சு செஞ்சு போய் படிக்க ஆரம்பிச்சு
ம்
படிக்க கொடுத்துருக்காங்க. நேரத்தை எழுதி
ஹலோ.
லைவா? நேரம்.
சொல்லுங்க பாஸ்.
அதான் சொன்னேன்
கொசு கடிக்குது.
ஒரு போட்டோ எடுத்து அனுப்ப நினைச்சேன். அதுக்குள்ள
சரவணன் சீரியல் பார்ப்பீங்களா? எந்த சீரியலும் பார்க்க மாட்டேன்.
வந்து.
எந்த சீரியலும் பார்க்க மாட்டேன்.
உங்களுக்குலாம் நல்லா மேக்கப் பண்ணிட்டு நல்லா சேரீ கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு வந்தால் தான் லைவ் வருவீங்க. என்ன அதே மாதிரி நேச்சுரலாக அப்படியே வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணால் யாரும் லைவில் வர மாட்டீங்க, அப்படி தானே?
மணி மணி எத்தனை?
நான் வந்து நான் வந்து எதுக்கு தெருவில் எனக்கு லைவ்ல வந்துருவே இருக்காங்க.
ஏழே முக்கா.
நான் வந்து பக்கத்து வீட்டுல
எங்கள் அம்மா லைவ்ல இருக்காங்க, பக்கத்துல சண்டை போடுறாங்க. என்ன நாங்கள் லைவாக இப்போ காமிக்கிறோம். இப்போ வந்து சண்டை அடிக்கடி பிரிஞ்சுருவாங்க. கோலம்
கையை பிடிச்சி முறுக்கிடுவேன்.
கோலம் வந்து
வந்து லைவ் லைவ் டைம் டைம் நான் என் அம்மா பேசுகிறேன். அதெல்லாம் கொஞ்சம்
இதே மாதிரி நேச்சுரலாக லைவ் வந்தால் யாரும் பார்க்க மாட்டீங்க, அப்படி தானே? தலை நிறைய பூ வச்சுட்டு, உதடு நிறைய லிப்ஸ்டிக் போட்டுட்டு, கண் நிறைய ஐலைன் போட்டு, மஸ்காரா போட்டு, டிசைன் டிசைனாக பொட்டு வச்சு வந்து he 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 ஹின்னு இழிச்சு பேசினா எல்லோரும் வருவீங்க.
காத்து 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 காத்து.
இதே மாதிரி நேச்சுரலாக லைவ் போட்டால் யாரும் வர மாட்டீங்க, அப்படித்தானே? ஐ பாவம்.
இப்போ உங்களை பார்க்கறது தான் ஃபஸ்ட்.
உனக்கு அவ்வளோதான் மரியாதை, பார்த்துக்கோ.
நானே
உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
அம்மா சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. நேச்சுரல் பார்த்துக்கோங்க, அவங்க லைவ் முன்னாடி நேச்சுரலாக கொடுத்தாங்க வீட்டில்.
நேச்சுரல் லைவில் யாரும் வர மாட்டாங்க. தலை நிறைய பூ வச்சுட்டு ஒன்று ரெண்டாக சிலை கட்டிட்டு ஹி ஹின்னு பல்லளிப்பாங்களா, அவங்கள பார்க்க தான் வருவாங்க. போய்யா. காஞ்சிபுரம் ஹாய் அம்மா, ஹாய் ஹாய் ஹாய்.
சத்தியம்மா, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? வீட்டில் எப்படி இருக்காங்க எல்லாம்? ஆ, நல்லா இருக்காங்களா? உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன குழம்பு? பாட்டியம்மா, சொல்லுங்க, என்ன குழம்பு வச்சிருக்கீங்க?
என் அம்மா இப்படி வையிறீங்க, அப்புறம் வையாம என்ன செய்ய வையிறீங்க?
என்னம்மா செய்ய?
மதுரையா?
ஆ, இல்லம்மா, மதுரம்மா, மதுரை பத்து,
காஞ்சிபுரம். நேச்சுரலாக வந்தால் யாருங்க லைவில் வரா?
மதுரை பத்து.
அதுக்குன்னு ஒரு மேக்கப் போட்டு, அதுக்குன்னு ஒரு சேரீ கட்டி, அதுக்குன்னு ஒரு பூவை வச்சா தான் லைவ் வர்றீங்க.
ம், ஆமாம்மா.
என்ன
ஆ, என்ன செய்ய?
உன்னை படிக்க எழுத தான் சொன்னேன்.
என்ன செய்ய இறங்குடி.
காஞ்சிபுரம் தான் அம்மா, இப்போ மதுரையில் இருக்கிறேன். ம். மதுரை பாஷை அப்படியே இருக்குல்ல, பெயரில்ல.
நேற்று விச்சிட்டா இது வந்து மேக்ஸ் வந்துட்டு கிளாஸில் போயிருக்காரு சார், சோசியல் சார் இருந்திருக்காரு. இருந்து மார்க் இருந்தாரா இது அவன் என் மார்க் ஏற்றுறதுக்கு நானும் ஹன்சிகா அன்னைக்கு ரெஸ்ட் ரூம் போனேன்ல, அவன் பேப்பர் வாங்கிட்டா மார்க் எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னு சொல்லி இருபத்தேழு மார்க் சொல்லி இருபத்தெட்டு மார்க் ஏற்றி விட்டா.
எந்த ஊர் அம்மா? நெல்லை.
இருபத்தாறு மார்க் இல்லை, இருபத்தேழு மார்க்கு நான் போய் கொடுத்தாங்க. ஆனால் இருபத்தெட்டு மார்க் எனக்கா எனக்கு சீட்டு விட்டா. என் பேப்பர் எடுத்து முபினாக்கே ஏற்றி விடலான்னு பார்த்தாலும் அதுக்குள்ளே ஆரிஷ் வந்துட்டான்.
நேற்று பஸ்ஸில் ஒரு பிள்ளை சொல்லுது, நான் பதினெட்டு மார்க் தான் வாங்கினேன், நான் சார்கிட்ட பேசி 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 முப்பது மார்க் போட வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுதுன்னா, அப்படி சொல்லுது.
ம் ம்
எப்படியோ கஷ்டப்பட்டு முப்பது மார்க் போட வச்சுட்டேன் பேசி பேசி அப்படிங்குதுன்னா.
நேத்தா
நேற்று ஒரு பிள்ளைகிட்ட பேசிட்டு வருது அப்படி.
காலேஜ் பிள்ளையா?
இல்லையா? சூப்பர் அம்மா, சூப்பர் சூப்பர், thank you.
மா அந்த பிள்ளை மிரட்டி
அம்மா காலேஜ் பிள்ளையா?
காலேஜ் பிள்ளைல இந்த பாபா மாதிரி ஸ்கூல் பிள்ளை.
அதாம்மா.
அப்போ இவ சண்டை இருப்பான்.
இல்லை, ஸ்கூலில் போயிட்டு சார் சார் ஆக்டிவிட்டிக்கு ஒரு மார்க் கொடுங்க சார், அது என்ன லீடருக்கு மட்டும் போடுறது?
அவள் அப்படி பேச மாட்டான் என்ன? அதான் அது இதுன்னு சொல்லி சொல்லி முப்பது மார்க் போட வச்சுட்டலாம் சொல்கிறா அப்படி.
ஆனால் ஃப்ரெண்டு உள்ளே போய் சண்டை போட்டுக்கா, அது என்ன லீடருக்கு மட்டும் ஒரு அஞ்சு மார்க் ஏற்றுறது, எங்களுக்கு ஏற்றுங்க சார், அது என்ன அவங்க வேலை பார்த்ததுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களோ, எங்களுக்கு கொடுங்க சார் அப்படின்னு ஒரு கத்து தான் கத்துனா சார் படக்குன்னு போட்டு விட்டா.
சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடல, இனிமேல் சாப்பிடணும். உங்கள் புகையெல்லாம் பார்க்க முடியாது, உங்கள் வாய்க்கு பயந்து தான் அவங்க போடுறாங்க.
நான் தான் என்ன
ஒருத்தி அவங்க சார் கொடுத்து கொடுத்த கொஸ்டின் தான் படிக்க சொன்னார், அதையும் படித்தோம். சார் கொடுத்து கொடுத்த வரல, அதனால அந்த கொஸ்டின் எழுதி வச்சோமா, மார்க் போட மாட்டேன்னு லீட்ரு உடனே ஒருத்தி வந்து எகிர்னா, என்ன சார் என்ன போட மாட்டீங்களா, நீங்கள் கொடுத்து கொடுத்த நீங்கள் கொடுத்து கொடுத்த ஒரு கொஸ்டின் வரல, எங்களுக்கு போடணும், நாங்கள் மார்க் எழுதி வச்சிருக்கோம்ல போடணும் அப்படின்னு ஒரு ஏம்மா சார் பயந்துட்டாரு, ஏம்மா போடுமா அவர் சண்டைக்கு வராம்மா அப்படின்னு சொன்னான்.
என்னம்மா சாப்பாடு? தோசை. தோசை தேங்காய் சட்னி.
உம்.
யார் பார்த்தா? யார் பார்த்தா?
அட பாட்டி, நான் போய் நின்னேன்.
ம்.
அந்த சைடில் யாரோ லைட் அடிச்சுட்டு வீடியோ ஃபோன் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. நான் பார்த்தேன்.
உங்கள் பெயர் ரேணுகாவாம்மா? ஆமாம்மா, ரேணுகாதாம்மா. கடிச்சு.
ஹலோ ஹலோ, கொசு கடிக்க தைக்க முடியல.
டேபிள் ஃபேன் வச்சுருந்தா ஞாபகம் இருக்குங்களா? டேபிள் ஃபேன் கொஸ்டின் தெரியல. அது டேபிள் ஃபேன் தான் பாதிக்கு மேலே டேபிள் ஃபேன் வச்சிருக்காங்க.
பிச்சி போட்டு நீ என்னை படா படுத்து பிக்காம என்ன செய்யணும்? My like to ஓகேவா? ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடலாங்க? இனிமேல் சாப்பிடணும். நீ சாப்பிட்டீங்களா? கொசு கடிக்கு, கொசு நிறைய. அங்கே போய் உட்காந்துக்கோ போ, அந்த ஃபேன் பக்கத்தில் போய் உட்காந்துக்கோ.
இந்த
ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன பார்த்து ரொம்ப நாளாக.
பெருசாக வச்சிருக்கேன் பார்த்தியா?
ஹரி ஹரியா ஞாபகம் இருக்குப்பா. லைவே போய் வர முடியலப்பா, டைமே இல்லை. லைவ் லைவ் வர நேற்று ஃபுல்லாக திருச்செந்தூர் சுற்றிட்டு இன்னைக்கு ஒரே தூக்கம் வீட்டில், செம்ம டயர்டு. எப்படி இருக்கீங்க? நல்லா தான் இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐயோ கடவுளே,
கடவுளே நம்ம எந்த ஆசை நிறைவேற்றுறது ரொம்ப பலம் புலம்பிட்டு இருக்காரு.
கியூட் பாய்,
நீ கடவுள்கிட்ட தான் ஆசை கேட்டேன்.
காமெடியாக இருக்கு. கியூட் பாய், நீ போடுற கமெண்ட்லாம் காமெடியாக சிரிப்பாக வருது எனக்கு. கியூட் பாய் கியூட் பாய் வந்ததுக்கப்புறம் தான் லைவே களை கட்டுது. ஏன் இப்படி பண்ணுறீங்க டெய்லி வரணும்? அதான்ப்பா டெய்லி நம்ம டைம் மூணு மணி வரவே முடில, வேலை வந்துடுது, டயர்ட்னஸ் ஆயிடுது. டயர்ட்னஸ்ஸாக லைவ் போட்டால் ஜிமி கமல் போடலைங்க, காது வலிக்குது. ஜிமி கமல் போட்டால் காது வலிக்குது, அதான் போடல. பட்
அம்மா கிளாஸ் இருக்கிறா.
ஓ ஆமாராஜ்,
என்ன
லைவ் போட்டால் மேடம் நிறைய பேர் வர மாட்டேங்கிங்க. வாழ்க்கை எப்படி போகிறது? ஏதோ போகுது, காலப்போக்கில் போய் கொண்டிருக்கிறது.
ஆனா என்ன கேட்டதுக்கு தான் ரெண்டு ரூபாய்.
ஆனால் இது சூப்பராக இருக்கு.
அப்புறம் சாப்பிட்டீங்களா? என்ன வர வர அழகாயிட்டே வரீங்க?
போதும் வச்சா.
ஐயோ,
இப்போ வேண்டாம், நான் வெளியே சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. நான் இது ஃபுல்லாக திருச்செந்தூர் சுற்றிட்டு செம்ம டயர்டில் இருக்கேன்.
அந்த மீட்டு நான் நாளைக்கு வந்துட்டேன்.
என்னங்க கமெண்ட் போட்டீங்க புரியல அக்கா. என் கமெண்ட் படிக்கலக்கா. அப்படியா? படிச்சனே. ஹாய்க்கா, ஹாய். என்ன சமையல்? சமையல் தோசை. தோசை தேங்காய் சட்னி. லைவ்லாம் முன்னாடிலாம் வந்தால் நூறு பேர் இரநூறு பேர் வருவீங்க. இப்போ யாருமே வர மாட்டேங்கிங்க பாருங்கள், ஆறு பேர் தான் இருக்கீங்க. என்ன கேட்குறான்? தக்காளி சட்னி வைக்கலையா? வைக்கல. அக்கா என்ன ஊர் அக்கா? என்ன ஒர்க் அக்கா? ஊர் நெல்லி, ஒர்க் டெய்லர். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷே புரியுது எனக்கு. பரவாயில்ல, நானும் இங்கிலீஷ் பேசுகிறேன். கியூட் பாய், உங்களுக்கு தான் தெரியும் இங்கிலீஷில் கம்மனை வந்தால் என்ன முக்கி திணறுவேன்னு. தக்காளி சட்னி தான் எல்லாருக்கும் பிடிக்கும் போல என்ன? ம்.
எங்கள் அம்மா தக்காளி செம்மையாக பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டேன்.
கொசு கடிக்குங்க. பள்ளிக்கு போகலையா? பள்ளிக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆ தெரியும்.
பள்ளிக்கு போனேன், இங்கிலீஷ் பேசுகிற அளவுக்கு போகல. ஓ அப்படியா? மூணு பேர் தான் இருக்கீங்க. மூணு பேர் யார் யார்? ராஜா, கியூட் பாய், வேற யார் இருக்கீங்க? மூணு பேர் தான் லைவ்ல இருக்கீங்க. யார் யாருன்னு சொல்லிடுங்க. இப்போ நீ அங்கே போய் உட்காந்து உனக்கு கொசுவே கடிக்காது. அங்கே போய் உட்காரு. அந்த ஃபேன் பக்கத்துல போய் உட்காந்து கொசு கடிக்காது. நீங்கள் உட்காந்தா கொசு கடிக்க தான் செய்யும். மூளை முடங்கில் தான் கொசு வரும். உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருடம் ஆச்சு? எனக்கு கல்யாணம் ஆகி பதினேழு வருடங்கள் ஆகிறது. வணக்கம், இரவு வணக்கம். லைவ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். லைவ் இப்போ தான் ஃபஸ்ட் டைமா? Welcome. என்னோடய லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம், welcome.
ஓகே, தமிழ் நமக்கு முடிச்சிட்டான்.
அப்படியா? ஆமாம்.
இப்படி போவாங்க.
ஹாய்.
Hi.
அஞ்சு பேர் தான் இருக்கீங்க.
Welcome to welcome back.
கொடுமை ச தலைமுடி நீளமாக வளர்க்க வேண்டும், சரியா? கொசு கடிக்காதம்மா. நீங்க புதுசா ஒரு பொண்ணு சொல்றீங்க. இங்க வேற லைவ் ஒழுங்கா தானே போயிட்டு இருந்துச்சு. போறவனே. கியூட் பாய் இருக்கீங்களா இல்லையா? ஆடி மாச காத்து அம்மிக்கல்லை விரட்டிடும் என்று சொல்வார்கள். அப்படியா? அது ஹாட் பாய்.
ஆமாம்மா, சொல்லுவாங்க.
அது ஹாட் பாயா? கியூட் பாய் இல்லையா? என்ன சிரிப்பு?
மூஞ்சி மூஞ்சி பார்த்தான். எனக்கு என்னன்னு சொல்றது புரியல.
இருக்கேன் மஞ்சள் அரைக்க ஏன் அம்மிக்கல்லா நான் இருக்கேன் மஞ்சள் அரைக்க நீ வரையா?
பாட்டு போடக்கூடாது, காப்பிரைட் வரும்.
பாட்டு பாடலாம், பாட்டு போட தான் கூடாது.
பாடக்கூடாது, பாடினா லைவ் விட்டு ஓடிடுவாங்க.
நான் பாட்டு பாடினா நீங்கள் லைவ் விட்டு ஓடிடுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? பாட்டு பாட லைவ் விட்டு ஓடிடுவீங்களா? யாரெல்லாம் ஓடுவீங்க, யாரெல்லாம் ஓட மாட்டீங்க சொல்லுங்க பாப்போம். இருட்டுக்குள்ளே தள்ளிடுற ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க.
கியூட் பாய்னா கியூட் பாய் எப்படி இருக்கும் தெரியலங்க. நான் அதிகமாக பேசிட்டேன், ஏதோ மனசில் வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகே ஓகே, அப்படியெல்லாம் இல்லை. உங்க வீடு எங்கே இருக்கு? எங்க வீடு எங்கே இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா?
அம்மா, என்னோட வயசு சார்ஜ் கூப்பிடலையா?
ம்.
ஆ, கூப்பிட்ட சார்ஜர் இல்லையா?
ஆ.
நான் நாளைக்கு வாரேன் உங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கெலாம் வர வர வேண்டாம். எங்கள் வீடு வந்து குடிசை வீடு. குடிசை வீட்டுக்குள் வந்து எங்கே உட்கார்வீர்கள்? பெரிய வீடுதான். அப்படியா? மூணு பேர் தான் லைவ்ல இருக்கீங்க. ம், ஓகே. லைவில் வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. முடிந்தால் நாளை லைவில் சந்திக்கலாம். இன்று லைவில் வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Good night, bye. Okay.